Hi friends, welcome to our channel. Madukkarai ஏரியாவில் நிறையா பேர் டூ பிஹெச்கே கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீட்டை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க இந்த வீட்டை பற்றி முழுசாக பார்க்கலாம். மூணே கால் சென்ட் இடத்துல வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மெயின் டோர் அமைச்சு இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்துட்டிங்கன்னா பதினொன்றுக்கு இருபது சைஸில் பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு ஸ்பேசியஸான போர்ட்டிகோவாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. செவன் ஃபீட் ஹைட்டுக்கும் டைல்ஸ் லேயிங் பண்ணியிருக்காங்க. Outer staircase two B H K ஹவுஸுங்க. Main door டீக் வுட்டில் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் பார்த்துட்டிங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஹாலாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங்க்கெலாம் பார்த்தீங்கன்னா கிரானைட் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு கட்டி ஒரு வருஷம் தாங்க ஆகுது. டைனிங் பார்த்துட்டிங்கன்னா பத்துக்கு எட்டு சைஸ்லேயும் கிச்சன் பத்துக்கு எட்டு சைஸ்லேயும் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் எல் டைப் கிரானைட் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு ஓன் யூஸ்க்காக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு இனி குடியே வரலைங்க. இந்த வீட்டு டிடிசிபி அப்ரூவ்டுங்க. பிளான் அப்ரூவல் இருக்குது. நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் போய்க்கலாம். டோர்ஸ்லாம் உங்களுக்கு மெமரி டோர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸில் டிசைன் பண்ணியிருக்காங்க. சிக்ஸ் ஃபீட் ஹைட்டுக்கும் விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டூ சைட் வால்லையும் விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸாக இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. Bathroom door fibre door use பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா அஞ்சுக்கு எட்டு சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாரிவேர் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை நாற்பத்தி ஒம்பது லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நேரில் வாங்க பேசிக்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கோம், நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க நண்பர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. சின்ன பூஜா செட் பண்ணியிருக்காங்க மூணுக்கு நாலு சைஸில். ஹாலில் சிம்பிள் டிசைனாக ஃபால் சீலிங் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கிட்ஸ் பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினொன்று சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் யூஸ் பண்ணிருக்க விண்டோஸ் எல்லாமே லென்த்தான விண்டோ தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மெயின் டோர் அமைஞ்சிருக்குங்க. இந்த பாத்ரூமோட அட்டாச் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா அஞ்சுக்கு ஏழு சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு கட்டி ஒரு வருஷம் தாங்க ஆகுது. போர் பிளான் அப்ரூவல் எல்லாமே இருக்குங்க. இந்த வீட்டை சுற்றியும் குடியிருப்பு பகுதிகள் தான் அமைஞ்சிருக்குங்க. ஜஸ்ட்டு ஒரு ஐநூறு மீட்டர்லேயே உங்களுக்கு பைபாஸ் டச் ஆயிரும். அவுட்டரில் ஸ்டேர்கேஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க.
மேலே ரெண்டு டேங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை சுற்றியும் குடியிருப்பாக தான் இருக்குதுங்க. Thanks for வாட்சிங் this video. Subscribe.